குறித்து தான் பேசுகிறீங்க, பைபிளை குறித்து தான் பேசுகிறீங்க. ஆனால் என்னென்னா ஒரு லிமிட் இருக்கணும், லிமிட் இருக்கணும். இன்றைக்கு இந்த ஞானத்திற்காக கண்டிப்பாக நீங்கள் ஜெபிங்கள். நீங்கள் சில மனிதர்களுக்கு அதிகமான நேரத்தை நீங்கள் கொடுத்திருப்பீர்களானால் அது சில நேரத்தில் தவறான இடத்துல உங்களை கொண்டு போய் விடுன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அது நம்மகிட்ட நமக்கு எல்லாருக்கும் அந்த மாதிரி நேரம் கொடுக்க முடியல இல்லை. அப்போது நம்ம எல்லாருக்கும் நேரம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதோ ராங், அவங்க மேலே ஒரு தனி கரிசனை இருக்குது, அவங்க மேலே ஒரு தனி பாசம் இருக்குது. அந்த தனி கரிசனை இல்லைன்னா அது சோல்ட்டையாக மாறுறதுக்கு, அது தவறான விதத்தில் மாறுறதுக்கு ரொம்ப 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 காரணமாக இருக்குது. யாராக இருந்தாலும், ஒரு திருமணமானவர்களாக இருந்தாலும் திருமணம் ஆகாத இருந்தாலும், அதைத்தான் ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார், இம்மட்டும் வா மிஞ்சி வராதே. அப்படின்னா கொஞ்சம் அவ்வளோதான் லெவல். இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக இதுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். என்னென்னா யாருக்குமே உங்கள் லைஃப்பில் ரொம்ப இடம் கொடுக்காதீங்க, ரொம்ப நேரம் கொடுக்காதீங்க. எனக்கு நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், ஒரு ஊழியக்காரர்.